உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
தஞ்சையில இருக்கிற பெரிய கோயில் சொல்லி ஆகணும் சார். இதுக்கெல்லாம் போறதுக்கே நிறைய பேர் வந்துட்டு பயப்படுறாங்க சார். அத பத்தி சொல்லுங்க.
ஆட்சியில் இருப்பவர்கள் யாரும் தஞ்சை பெரிய கோயிலுக்குள் நேர்வாசல் வழியாக செல்வதில்லை.
ம்.
அங்கே சென்று விட்டு வந்தால் அவருடைய பதவி பறி போய்விடும் என்ற பயம் அவங்களுக்கு இருக்கு. நான் அந்த ஆலயத்திற்கு போகின்ற போது நான் உச்சத்தில் இருக்கிறேன் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நான் பிரதான வாயில உள்ள நுழையிறேன்.
ம்.
அப்போ அந்த ஈசன் கூட உங்களை ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த நேரத்தில் அந்த ஈசனை தரிசிப்பதற்காக அங்கே வந்திருக்கின்ற மக்கள் அவர்கள் வயிறு ஒண்ணு எரியும்.
இந்த நகைய வந்து மீட்கிறதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்காதா அப்படின்னு நிறைய பேர் வந்து யூடியூப்ல வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது பரிகாரம் இருக்குங்களா?
சுக்கிர கடாட்சம் யாருக்கு இருக்கோ அவங்க கிட்டதான் தங்கம் அதிகமா சேரும். சுக்கிர கடாட்சம் குறையும் போது அந்த தங்கம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போயிரும், அதாவது வட்டி கடைக்கு அடமான கடைக்கு போயிருது.
அதுதான்.
குரு ஓரையில் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு மஞ்சள் அபிஷேகம், மஞ்சள் நீரால் அபிஷேகம் பண்ணணும்.
ம். எல்லா பலனும் இருக்கு, ஜாதகம் பொறுத்த வரைக்கும்னு சொல்லி தான் கல்யாணம் பண்றாங்க. ஆனா அந்த குழந்தை அப்படிங்கிறது தள்ளி போயிடுது. இதுக்கான இந்த விஷயத்தையும் எடுத்துக்கலாம்.
எல்லாமே நீ பாருங்க, கார் வாங்குங்க, வீடு வாங்குங்க. இப்ப நீங்க யூடியூப் பாத்தீங்கன்னாவே அடுத்த வாரம் நீங்க கோடீஸ்வரர், அடுத்த வாரம் லட்சாதிபதி, இப்படி சொல்லிக்கிட்டே இருங்க, அள்ளி விடுறாங்க.
ம். ம்.
ஆனா யாருக்குமே எதுவுமே கிடைக்கிறது இல்லை.
ஒரு ஜாதகத்தை வச்சு வந்துட்டு நம்மளோட ஃபியூச்சர் இப்படி இருக்கும், நம்மளோட கடந்த காலம் இப்படி இருக்கும் அப்படிங்கறது எல்லாத்தையுமே சொல்றீங்க. அதே போல வந்து எனக்கு கடன் வந்து இப்ப வரும் அப்படிங்கிறத நம்மளால முன்னாடியே ஜாதகத்தை வச்சு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும்.
அவங்களுக்கு ஒரு ஜாதகத்துல வந்து 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் வேலை செஞ்சால் கண்டிப்பாக கடன் கதவை தட்டும்.
ம்.
அது எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவங்கள விட்டு வைக்காது. கிரகங்கள் பாவ புண்ணியம் பார்க்காது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் பல பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோல நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க ஜோதிடர் பரணிதரன் மற்றும் ஆனந்தி மேம். ஸோ முதல்ல அவங்களை வந்து welcome பண்ணிடலாம். வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா.
ஓகே சார், ஒரு சில கோயில்கள் அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் பொதுவாகவே போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில கோயில்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த கோயிலுக்கு போறதுக்கே நிறைய பேருக்கு பயம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா சொல்லணும்னா வந்துட்டு தஞ்சையில இருக்கிற பெரிய கோயில் சொல்லி ஆகணும் சார். இதுக்கெல்லாம் போறதுக்கே நிறைய பேர் வந்துட்டு பயப்படுறாங்க சார். அதை பத்தி சொல்லுங்க.
ஒரே விஷயம்தான், நீ இது அனுபவபூர்வமாக அனைவருக்கும் தெரிந்த ஒரே ஒரு தகவல், ஆட்சியில் இருப்பவர்கள் யாரும் தஞ்சை பெரிய கோயிலுக்குள் நேர்வாசல் வழியாக செல்வதில்லை.
ம். ம். அதான் எஸ்.
சார் அது.
அங்கே சென்று விட்டு வந்தால் அவருடைய பதவி பறி போய்விடும் என்ற பயம் அவங்களுக்கு இருக்குது.
ம்.
ஒரே ஒரு விஷயத்தை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இது இறை வழிபாடு என்பது எதற்காக முதல்ல சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க எனக்கு. இறை வழிபாடு எதற்காக? நாம் இறைவனை சரணடைவது.
சரி. ஆ.
நம்முடைய கோரிக்கையோட போயிட்டு அந்த இறைவன்கிட்ட சரணடைகிறோம்.
ம்.
நமக்கு வழி இருக்கு, அந்த வழிக்கு வந்து நிவாரணம் தேடி போறோம்.
ம்.
அப்போ நான் அந்த ஆலயத்திற்கு போகின்ற போது நான் உச்சத்தில் இருக்கிறேன் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக என்னுடைய படை அம்பு சேனையோட எல்லோரையும் ஒதுக்கி வைத்து விட்டு நான் பிரதான வாயில உள்ள நுழையிறேன்.
ம்.
அப்போ அந்த ஈசன் கூட உங்களை ஏற்றுக்கொள்வதில்லை.
ம்.
அந்த ஈசன் கூட உங்களை ஏற்றுக்கொள்வதில்லை.
எட்
அதை விட ஒரு முக்கியமான தகவல், அந்த நேரத்தில் அந்த ஈசனை தரிசிப்பதற்காக அங்கே வந்திருக்கின்ற மக்கள் அவர்கள் வயிறு ஒன்று ஒன்று எரியும், இல்லை மனம் ஒன்று ஒன்று குமுறும்.
ம்.
என்ன இந்த ஆள் வந்து கெடுத்துட்டான், நம்ம சாமியை பார்க்க முடியல, இவன் மட்டும் என்ன அப்படி செஞ்சிட்டான் என்பது ஒரு பக்கம்.
ம்.
இதற்காக ஈசன் வகுத்த நீதினு ஒன்று இருக்கு.
ம்.
கருவூரார் உண்டாக்கிய நீதினு, கருவூரார் கட்டினார், சித்தத்தை கருவூரார் கட்டினார் தஞ்சை பெரிய கோயில, புரியுங்களா?
ம். ம்.
அவர் உண்டாக்கிய நீதினு ஒன்று இருக்கு. இந்த ஆலயத்திற்குள் நீ போகும்போது மட்டும் பக்தி சிரத்தையோடு உன்னுடைய கோரிக்கையோடு ஒரு சாதாரண மனிதனாக சென்று வருகின்ற போது அந்த ஈசன் உனக்கு அருள் புரிவான். நீ உன்னுடைய சகல சக்திகளையும் அங்கே பிரயோகிக்கின்ற போது உன்னுடைய சக்தியை அந்த ஈசன் பறித்து விடுவான். இதுதான் தாத்பரியம். இதை புரிஞ்சுக்கணும். நீங்க போறதா கூட இனிமேல் எவர் போனாலும் சரி, அந்த ஆலயத்திற்குள் போகின்ற போது சாதாரண ஒரு மனிதராக, ஒரு இறைவனை தரிசிக்க போகின்ற ஒரு மனிதராக போனீங்கன்னா உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும்.
ம். ம்.
உங்களுடைய சர்வ சக்தியோடு நீங்க போனீங்கன்னா அந்த சர்வ சக்தியை உங்களுக்கு இல்லாம போயிடும்.
நாசம் பண்ணிடுவேன்.
இதை ஒருத்தர் நீங்க புரிஞ்சுக்கணும். இதுதான் உண்மை. அப்போ ஒவ்வொரு ஆலயத்திற்குமே நீங்க வேண்டுதலோட போங்க.
ம்.
இறைவன் அடியை மட்டும்தான் நினைச்சிட்டு போகணும்.
ம்.
சாதாரண பக்தனா போங்க, மனுஷனா போங்க. பெரிய பெரிய மகான்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகள் வந்து யாகம் புரிஞ்சு விரதம் இருந்து தான் கடவுளை தரிசிச்சிருக்காங்க. இப்போ அந்த ஆலயத்திற்கு போகின்ற போது சிவனுடைய அருள் நிச்சயமாக உண்டாகும், சிவனுடைய பார்வையும் உண்டாகும், சிவனுடைய சக்தி உங்களுக்கு உண்டாகும்.
ம்.
உங்களுடைய சக்தியை அவன் சோதிப்பான்.
ம்.
எந்த சக்தியை பயன்படுத்தி உள்ளே வந்தாயோ அந்த சக்தி உனக்கு இல்லாமல் போகும்.
ம்.
அதனால சிவன் ஆலயத்திற்குள்
நீங்க சொல்றது வந்து இன்னொரு விஷயத்துல கூட இது ஒத்து போகும்னு நினைக்கிறேன் சார். பொதுவாவே கோயில்ல வந்து எல்லாரும் சீக்கிரம் சாமியை போய் பார்த்தரணும்னு சொல்லிட்டு குறுக்க போறாங்க, அப்படி போறாங்க.
அவர்கள் யாராக இருந்தாலும் இதுதான் பொதுவான விதி. அப்போ நீ எளிமையாக மக்களோடு மக்களாக போய் சுவாமி தரிசனம் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய சக்தியை பயன்படுத்துகின்ற போது நிச்சயமாக நீங்கள் அடிபடுவீர்கள்.
ம்.
இதை நீ புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருமே ஒரு ஆலயத்திற்குள் எப்படி பிரவேசிக்க வேண்டும், எப்படி தரிசிக்க வேண்டும், எந்த முறையை பின்பற்ற வேண்டும் என்று ஒன்று இருக்கு.
ம். ம்.
நிறைய பேர் சில ஆலயத்துக்கு போவாங்க.
ம்.
போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அடுத்த முறை அவங்களுடைய என்ன இந்த கோயிலுக்கு போனோம் நமக்கு எதுவுமே நடக்கல, எல்லாமே நெகட்டிவா நடக்குதுன்னா நீ என்ன பண்ணணும்னு யோசனை பண்ணணும்ல.
ம்.
அப்போ யார்கிட்ட போற, அங்க எப்படி நீ போகணும்? ஒரு சாதாரண மனிதனாக போ, நிச்சயமாக உனக்கு உன்னுடைய கோரிக்கைகள் வெற்றி பெறும், கோரிக்கைகள் நிறைவேறும், இறைவனுடைய அருள் உனக்கு கிடைக்கும்.
ம்.
உன்னுடைய சக்தியை நீ பிரயோகித்தால் அந்த சக்தி உனக்கு இல்லாமல் போகும்.
ம்.
இதுதான் தஞ்சை பெரிய கோயில் நடக்கிற தகவல்.
ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து அந்த கோயிலுக்கு வந்து போறதுக்கே பயப்படுறாங்க. அதுக்கான பின்னணி காரணம் என்ன அப்படிங்கிறது எனக்கே இப்பதான் நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியுது சார்.
எனக்கு தஞ்சாவூர்ல மிகப்பெரிய விஐபிலாம் இருக்காங்க.
ம்.
நான் போகும்போதே எங்கே வரீங்கன்னு சொல்லுவாங்க. நான் தஞ்சாவூர் வந்துட்டு இருக்கேன், கோயிலுக்கு போகிறேன்னு.
ம்.
நான் அவர் அனுப்பட்டுமா, இவர் அனுப்பட்டுமா, காவல் ஆய்வாளர் அனுப்பட்டுமா, இல்லை அவர்கிட்ட சொல்லட்டுமா, அவர் நேராக அழைச்சிட்டு போகணுவாங்க.
ம்.
ஐயா நான் சாமி கும்பிட வந்திருக்கேன், நான் நேராக போய் கும்பிட்டுக்கிறேன்.
ம்.
எனக்கு இறைவன் எப்பொழுது அவருடைய
ஒரு எளிமையான ஒரு தோற்றத்தோட போணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
போகணும், நான் ஒரு சாதாரண மனிதனாக போக ஆசைப்படுறேன். அப்போ என்னுடைய செல்வாக்கை அங்கே பயன்படுத்துவதற்கு நான் விரும்பவில்லை. அந்த செல்வாக்கை நானே பயன்படுத்தினா கூட எனக்கு அழிவு என்பது நிச்சயமாக இருக்கும்.
ம்.
அப்போ அந்த ஆலயத்திற்கு போகின்ற போது அந்த சிவனுடைய மக்களோட மக்களாக முழுக்க முழுக்க பக்தி நிறைந்து, எதுக்காக திருப்பதியில போயிட்டு உங்களை அடைச்சி வைக்கிறாங்க?
மக்களோட மக்களாக. ம்.
அப்போ அந்த அந்த இறை சிந்தனை தவிர வேற சிந்தனை உங்களுக்கு வரக்கூடாது. நீ அங்க போயிட்டு நான் பெரிய ஆள் என்ற ஒரு எண்ணம் வந்துச்சுனாவே அந்த எண்ணம் போயிடும். இதை ஒவ்வொருவருமே புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
இதுதான் உண்மை.
அடுத்து உங்ககிட்ட கேள்வி என்னன்னா, நிறைய பேர் வீட்டுல இருக்க பெண்மணிகள்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு முக்காவாசி பேர் வந்து பேங்க்ல தான் நகையெல்லாம் அடகு வச்சிருக்காங்க, இல்லைன்னா சேல் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. பொதுவா அடகு அப்படிங்கறதான் மேக்சிமம் எல்லாம் திருப்பி அப்படியாச்சும் பணம் கட்டி நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணும்போது இந்த நகையை வந்து மீட்கிறதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்காதா அப்படின்னு நிறைய பேர் வந்து யூடியூப்ல வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது பரிகாரம் இருக்குங்களா? சொல்லுங்களேன்.
நிறைய பரிகாரம் இருக்குது. ஒரு 2 பரிகாரம் சொல்லலாம். இப்ப குருனா தங்கம்.
ம்.
சுக்கிர கடாட்சம் யாருக்கு இருக்கோ அவங்க கிட்டதான் தங்கம் அதிகமா சேரும். சுக்கிர கடாட்சம் குறையும் போது அந்த தங்கம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போயிரும். அதாவது வட்டி கடைக்கு, அடமான கடைக்கு போயிருது.
அதுதான்.
ஏன்னா அந்த வட்டி கடை நடத்துறவர்கிட்ட தான் சுக்கிர கடாட்சம் இருக்குது, அதனால அங்க போயிருது.
ம்.
அப்ப நம்ம சுக்கிர கடாட்சத்தை நம்ம அதிகரிக்கணும். குருனா தங்கம், மஞ்சள் நிற பொருட்கள்.
ம். ம்.
அப்ப குரு ஓரையில் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு மஞ்சள் அபிஷேகம், மஞ்சள் நீரால் அபிஷேகம் பண்ணணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா மஞ்சள் கலந்த அச்சதை இருக்கு இல்லையா, அச்சதை வச்சு அர்ச்சனை பண்ணும்போது அவங்களுக்கு தங்கத்தை மீட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இது எத்தனை தடவை செய்யணும்? இதுதான் வந்து நிறைய பேர் கேட்கிற கேள்வி.
ம். அதான் நிறைய பேர் கேக்குறதா இருக்கும். ஆமா.
அவங்களுக்கு கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு ஒரு வாரம் 2 வாரம் செஞ்ச உடனே ஏதாவது ஒரு காரணத்தால எப்படியாவது பணம் புரட்டி மீட்டுருவாங்க.
ம். ம். ம்.
அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு அந்த பலன் கிடைக்கிற வரைக்கும் தொடர்ந்து செய்யும் போது நல்ல பலன் உண்டு. வெகு விரைவில் உங்களுக்கு மீட்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும்.
அவங்களுக்கு கிடைக்கும். Okay ma'am. So அடமானம் வச்ச நகையை மீட்கிறதுக்கு வந்து ஒரு
இதுக்கு இன்னொரு பரிகாரமும் இருக்கு. என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்ப உங்களுக்கு தசாநாதன் தான் ஒருத்தவங்களை வந்து மிகப்படுத்தலா ஏக்கிட்டே இருப்பாரு. தசாநாதனுக்கு முந்தைய பலன் ஒருத்தவங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பே வந்து இல்லை. இப்ப ஒருத்தவங்களுக்கு வந்து செவ்வாய் தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் தசை நடந்தா அந்த செவ்வாய்க்கிழமை அந்த குரு ஓரையில அந்த நகைக்கு வந்து அவங்க வந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போதும் அவங்களுக்கு பலன் எளிதா கிடைக்கும்.
Okay ma'am. So பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப எளிமையான பரிகாரமா நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க. நகை வந்துட்டு நம்ம அடமானம் வச்சிருந்தா, அது மீட்கிறதுக்கு வந்துட்டு சுலபமா பண்ணக்கூடிய ஒரு பரிகாரமா சொல்லியிருக்கீங்க மேம்.
ஏன்னா கஷ்டமான பரிகாரங்கள் இப்பெல்லாம் செய்யறதுக்கு மக்களுக்கு வந்து மனசுல தெம்பு தைரியம் இல்லை.
ஆ.
அவ்வளவுக்கு அவங்க கஷ்டத்தை அனுபவிச்சிடுறாங்க.
ம்.
செலவு பண்ணி போய் ஒரு பரிகாரம் செய்யறதை விட அவங்க இருக்கிற இடத்துல இருந்து ஒரு பரிகாரம் செய்யும் போது அது விலை மதிப்பற்றது. அவங்க ஆத்மார்த்தமா அதை செய்வாங்க. செலவு பண்ணி ஒரு பரிகாரத்தை செய்யும்போது இதை போய் செலவு பண்ண செய்ய வேண்டியது இருக்கே, இந்த மனசு கஷ்டத்தோட போய் செய்யும் போது அந்த பரிகாரம் வந்து காலதாமதமா அவங்களுக்கு வேலை செய்யும்.
நிச்சயமா, நிச்சயமா இருக்கும்.
ஆனா மனசு நிம்மதியோட இது பக்கத்துல இருக்கிற கோயில்ல போய் அர்ச்சனை பண்றது தானே, பக்கத்துல இருக்கிற கோயில்ல போய் அபிஷேகம் பண்றதுன்னா வேகமா அவங்க செஞ்சிருவாங்க இல்லையா?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. சார் அடுத்தது வந்து இந்த ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு கண்டிப்பா மக்கள் கிட்ட இருக்கணும். அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பலன் இருந்துச்சு அப்படின்னா வந்து, அதுக்கு நம்ம பரிகாரம் பண்ண வேண்டியதா. இப்ப என்னோட ஜாதகமே நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க, நான் பரிகாரம் பண்ணி தான் ஆகணுமா? அதான் என்னோட கேள்வி.
ஒரு விஷயம், உங்களை யாரும் பரிகாரம் பண்ண சொல்லவே இல்லை. இப்போ நீ ஜாதகத்தை கொண்டு வரீங்க, என்கிட்ட வரவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட போயிட்டு தான் என்கிட்ட வருவாங்க.
ம்.
அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, சார் அவர்கிட்ட போய் ஜாதகம் பார்த்தேன், எனக்கு கோடி ரூபா வரப்போது சொல்லியிருக்காரு, நான் வீடு கட்டணும்னு சொல்லியிருக்காரு, நான் கார் வாங்க சொல்லியிருக்காரு. எப்போ உலகத்தில் என்னென்ன தேவைகள் மனிதனுக்கு இருக்கோ அத்தனை தேவைகளும் நிறைவேறக்கூடிய அளவிற்கு உனக்கு குரு திசை வந்துருச்சு, உனக்கு இந்த திசை வந்துருச்சு, உனக்கு குரு பார்வை வந்துருச்சு, இது கிடைச்சிடும், கல்யாணம் நடந்துடும், இப்படி எல்லாமே சொல்றதுக்கு ஆட்கள் இருக்காங்க.
ம். ம்.
எப்படி சொல்றதுக்கு ஆட்கள் இருக்காங்க. இது பலன், இது பலன். இந்த பலன்கள் ஏன் தடுக்கப்படுகிறது?
ம்.
ஒரு ஜாதகம் சொல்றோம், அதுல அவருக்கு அந்த பலன் இருக்கு, ஆனா பலன் நடக்கிறது இல்லை.
ம். அதுதான் எனக்கே அது ஆச்சரியமா இருக்கு சார்.
அங்கதான் கூர்ந்து கவனிக்கணும், அங்கதான் கூர்ந்து கவனிக்கணும்.
ம்.
இந்த ஒரு அறிவு என்பது இப்போது சமீப காலத்தில் ஒரு சில ஜோதிடர்களுக்கு மட்டும்தான் இருக்கு என்னுடைய பார்வையில்.
அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளா சொல்லணும்னா, எல்லா பலனும் இருக்கு, ஜாதகம் பொருத்தம் இருக்குன்னு சொல்லி தான் கல்யாணம் பண்றாங்க. ஆனா அந்த குழந்தை அப்படிங்கிறது தள்ளி போயிடுது. இதுக்கான இந்த விஷயத்தையும் எடுத்துக்கலாம்.
எல்லாமே நீ பாருங்க, கார் வாங்குங்க, வீடு வாங்குங்க. இப்ப நீங்க யூடியூப் பார்த்தீங்கன்னாவே அடுத்த வாரம் நீங்க கோடீஸ்வரர், அடுத்த வாரம் லட்சாதிபதி, இப்படி சொல்லிக்கிட்டே இருங்க, அள்ளி விடுறாங்க.
ம். ம்.
ஆனா யாருக்குமே எதுவுமே கிடைக்கிறது இல்லை. அதன் காரணமாகத்தான் ஜோதிடத்தின் மீதான நம்பிக்கை வந்து பல பேருக்கு போயிட்டு இருக்கு.
ம்.
அப்ப என்ன சொல்லணும்னா, முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே இதுல என்ன பிரச்சனை இருக்கு, ஒரு நோய் இருக்கு ஒரு மனுஷனுக்கு, ஸ்கேன் பண்ணி பார்க்குறோம், எம்ஆர்ஐ எடுத்து பார்க்குறோம், எந்த பிரச்சனை அதில் இருக்கு, என்ன அடைப்பு இருக்கு, அப்போ என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அது தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை முடிக்க நிவர்த்தி பண்ண முடியும்.
ம். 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 நிவர்த்தி பண்ண.
அப்போ ஒவ்வொரு ஜாதகத்திலும் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வர்றது, இந்த மண்ணில் ஒரு பிறவி எடுக்கிறார்கள் என்றால், ஒரு பிறப்பு நடக்கிறது என்றால், கர்ம வினை இல்லாமல் பாபம் இல்லாமல் நிச்சயமாக பிறக்கவே முடியாது.
ம்.
கடந்த ஜென்மத்தில் நாம் செய்த பாவங்களை கழிப்பதற்காகத்தான் இந்த பிறவியை எடுக்கிறோம். அது அதிகமாக இருக்கலாம், குறைவாக இருக்கலாம், ஒருவருக்கு மிக அதிகபட்சமாக இருக்கலாம். அப்போ அந்த தோஷம் என்பது கண்டிப்பாக ஏதாகிலும் ஒரு தோஷம் அந்த ஜாதகத்தில் இருக்கும்.
ம்.
அந்த தோஷம் அந்த நபருக்கு கிடைக்க வேண்டிய பலன்களை எல்லாம் தடை செய்து கொண்டிருக்கும்.
தடுத்துரும். ம். ம்.
அப்போ பலன்கள் கிடைக்கும், ஆனால் கிடைக்காது. என்ன காரணம்? அந்த தோஷம் இருக்கு.
ம்.
அந்த தோஷத்தை கண்டறிந்து அதற்குரிய பரிகாரம் செய்த பிறகுதான் அந்த பலனை கிடைக்க ஆரம்பிக்கும். இதுதான் அடிப்படை உண்மை.
Okay sir. ரொம்ப அருமை.
ஒரு சந்தேகம் தான் கேளுங்க, வேற சொல்றான்.
இல்ல சார், இது நம்ம கேட்ட கேள்வியே பாத்தீங்கன்னா நீங்க தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. ஜாதகத்தை வச்சு இது பலன் இருந்தாலுமே வந்து தடுக்கக்கூடிய விஷயங்களும் அதுல இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
இருக்கு இருக்கு. இதை யாரும் சொல்றது இல்லை.
ஆமா.
என்னன்னா வந்தோடனே சொல்லிடுறாங்க, நீ கார் வாங்கிடுங்க, வீடு வாங்கிடுங்க, உங்களுக்கு 4 மனைவி இருக்கும், அந்த சந்தோஷம் வரும், இந்த சந்தோஷம் வரும், உங்க பிள்ளை கலெக்ட் ஆயிடுவான் சொல்லிட்டே இருப்பாங்க. எதுவுமே நடக்காது. அப்போ அந்த ஜாதகத்துல என்ன இருக்கு, அடிப்படையா என்ன தடை இருக்கு, அதை நீங்க பார்க்கணும். அந்த தடையை கூட நாம் பரிகாரம் செய்வதல்ல, எந்த கிரகத்தினால் தோஷம் உண்டாகி இருக்கிறதோ அந்த ஸ்தலத்திற்கு போய் பரிகாரம் பண்ணணும்.
இப்போ ஒரு ஜாதகத்தை வச்சு வந்துட்டு நம்மளோட ஃபியூச்சர் இப்படி இருக்கும், நம்மளோட கடந்த காலம் இப்படி இருக்கும் அப்படிங்கறது எல்லாத்தையுமே சொல்றீங்க. அதே போல வந்து எனக்கு கடன் வந்து இப்போ வரும் அப்படிங்கிறத நம்மளால முன்னாடியே ஜாதகத்தை வச்சு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுமா? இந்த காலகட்டத்துல வரும் அப்படின்னு.
கண்டிப்பா தெரியும், கண்டிப்பா தெரியும், சொல்ல முடியும். அதாவது நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா, கஸ்டமர் வந்து நம்மளை விட்டு போயிருவாங்க அப்படின்றதுக்காக நல்ல வார்த்தை சொல்லணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க.
ஏன்னா மக்கள் அதானே மேம் எதிர்பார்க்கறாங்க.
நல்ல வார்த்தை சொல்லணும்னு நினைக்கிறாங்க.
என்னய்யா போனா எப்படி சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கறாங்க.
என்ன அது அப்படி கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இப்ப சார் சொன்ன மாதிரி நம்மளை நம்பி வர்ற வாடிக்கையாளர்களுக்கு நல்ல பலன்கள் தானாவே நடந்து போயிடும். அவங்க நம்மளை தேடி வர வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க வீட்டுல கதவு பூட்டிட்டு உட்கார்ந்துருந்தா கூட நல்ல பலன்கள் தானா வந்து நடந்துரும். ஆனா உங்களுக்கு ஒரு அசுபம் வரப்போகுதுன்னா அதை முன்னே உணர்த்த வேண்டியது ஒரு ஜோதிடரின் கடமை.
ம். ம்.
தன்னோட கடமையை உணர்ந்து பொறுப்பாக செயல்பட வேண்டும்.
கண்டிப்பா.
அவங்களுக்கு ஒரு ஜாதகத்துல வந்து 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் வேலை செஞ்சால் கண்டிப்பாக கடன் கதவை தட்டும்.
ம்.
அது எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவங்கள விட்டு வைக்காது. கிரகங்கள் பாவ புண்ணியம் பார்க்காது. அதை வந்து நம்ம வந்து சொல்லணும். அதை வந்து கண்டுபிடி. இப்ப கோச்சாரத்துல சில பேருக்கு வந்து குரு மேல கேது போகும்போதோ, கேது மேல குரு போகும்போதோ கடன் வரும். அந்த கடன்ற விஷயத்த வந்து அவங்களுக்கு வந்து முன்னையே நம்ம உணர்த்தினோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து உஷாரா இருப்பாங்களே. இப்ப 6ஆம் இடம் வேலை செஞ்சா அவங்களுக்கு வந்து உத்தியோகத்துல பிரச்சனை வந்து வேலையை விட்டு நின்னுட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவங்களுக்கு வந்து கடன் வாங்கினாதான் கடன் கிடையாது.
ம். ம்.
அவங்களுக்கு உத்தியோகத்துக்கு போகாம நின்னுட்டாங்கன்னா அப்ப அடிப்படை தேவைக்கு கஷ்டம் வந்துடும் இல்லையா?
கஷ்டம்தான்.
அப்ப ஆட்டோமேட்டிக்கா கடன் வாங்கி ஆகணும்.
வாங்கியதான் ஆகணும்.
அது மாதிரி 8ஆம் இடம் வேலை செஞ்சா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாமீன் போட்டு பிரச்சனையில வந்து மாட்டுவாங்க.
ம்.
இல்லாத தீராத நோய், விபத்து, கண்டம், சர்ஜரி, இது மூலமா வந்து கடன் வந்து அதிகமாகிக்கிட்டே போகும்.
ம்.
12ஆம் இடம் வேலை செய்யும் போது கடனுக்கு பயந்து தலைமரமாகறனால கூட வந்து சில பேருக்கு வந்துரும்.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு கொடூரமான விஷயம் இல்லையா? இந்த கொடூரமான விஷயத்த வந்து நம்ம அவங்களுக்கு வந்து பாலிசா நல்லா எதவா அவங்க மனசு வந்து அதை ஏத்துக்கிற மாதிரி பக்குவமா இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதுக்கு பாதி வாய்ப்பு இருக்கு. அந்த இதை நீங்க உணர்ந்து நடந்துக்கோங்க, அதிகமா முதலீடு பண்ணாதீங்க அப்படின்றத கண்டிப்பா சொல்லணும்.
கவனமா இருங்க அப்படிங்கிறத சொல்லிடுவீங்க.
என்னை தேடி வர்றவங்களுக்கு நான் வந்து கண்டிப்பா என்ன அசுபம் இருந்துச்சுன்னா நான் வந்து சொல்றதுக்கு தயங்கவே வந்து மாட்டேன்.
ம், ம்.
அவங்க நம்மகிட்ட திரும்ப வருவாங்களா வரமாட்டாங்களான்றது அது பிரச்சனையே கிடையவே கிடையாது. ஒரு அசுபம் வரப்போதா அதை வந்து கண்டிப்பாக உணர்த்த வேண்டியது ஜோதிடரோட கடமை.
ம். கண்டிப்பா மேம். நல்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல முக்காவாசி ஜோதிடர் என்ன பண்றாங்க?
இப்ப கொரோனா அப்ப ஏகப்பட்ட பேருக்கு கொரோனாவுக்கு முந்தி ஒரு 2-3 மாசத்துக்கு எனக்கே ஒரு டவுட் வந்துச்சு, ஏன் நம்ம வர்றவங்ககிட்டலாம் பொருளாதாரத்துல கவனமா இருந்துக்கங்க கவனமா இருந்துக்கங்கன்னு ஏன் இந்த விஷயத்த நம்ம வந்து சொல்றோம் அப்படின்னு நான் ரொம்ப யோசிச்சேன். அப்படி சொல்லும்போது எனக்கே கஷ்டமா இருந்துச்சு, என்னடா வர்றவங்ககிட்டலாம் நம்ம அந்த வார்த்தையை சொல்றோமே, ஏன் நம்ம சொல்றோன்றது அந்த 3-4 மாசம் கழிச்சுதான் எனக்கு அது தெரிஞ்சது.
உங்களுக்கே தெரிஞ்சது அது.
அதே மாதிரி இந்த கொரோனா வர்றதுக்கு முன்னே அந்த 2019 அந்த ராகுகேது பெயர்ச்சி புக்ல நான் வந்து இனம் புரியாத நோய் தாக்கம் உலகை ஆட்டுவிக்கும் நான் வந்து எழுதியிருந்தேன்.
ம்.
நம்ம வந்து ஒரு விஷயம் நம்ம எழுதுறோம்னா அந்த விஷயம் வந்து பிரபஞ்சம் நமக்கு வந்து உணர்த்துது. அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு வந்து பிரச்சனை வரப்போகுதுன்னா பிரபஞ்சம் நமக்கு வந்து உணர்த்துது. அந்த உணர்த்துற விஷயத்த நம்ம வந்து ஒளிவு மறைவு இல்லாம கண்டிப்பா சொல்லணும். அதை சொல்லி அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து அந்த நடவடிக்கையில இருந்து அவங்கள வந்து காப்பாத்தணும்.
ஓகே. நிச்சயமா மேம். ஒரு நல்ல ஜோதிடர் அப்படின்னா உங்களோட முதல் கடமை இதுவா தான் இருக்கும். ஒரு ஜாதகத்துல இது நடக்கப்போது ஆ.
நல்லதை வந்து யார் வேணாலும் சொல்லிட்டு போலாம். அவங்களுக்கு வந்து நல்லது நடக்க போகுதுன்னு சொல்றதுக்கு ஒரு குடுகுடுப்பக்காரன் போதும், அவங்க சொந்தக்காரங்க போதும்.
<laughs>
ஆனா அசுபத்தை சொல்லி அவங்கள வந்து உஷார்படுத்தணும்.
உஷார், கவனமா இருங்க அப்படிங்கிறது. கண்டிப்பா மேம். ஒவ்வொரு ஜோதிடரும் அவங்களோட கடமை, முக்கியமான கடமைன்னா அதான் சொல்லியே ஆகணும்.
இருக்கிறதுலே மனுஷனுக்கு வந்து கடன் தான் கொடூரமான விஷயமா இருக்குது. நான் நிறைய பேருக்கு அதை வந்து நான் வந்து சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் கொஞ்சம் பெரிய விஷயத்துல போறதுலயே கொஞ்சம் அப்படியே சொல்லியிருக்காங்களே அப்படியே சுதாரிச்சு மீண்டவங்களும் இருக்கிறாங்க. கொடுத்துட்டு வந்து கஷ்டப்படுறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஓகே. கண்டிப்பா.